வணக்கம். மற்றொரு unmaiyinalasal நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். உண்மையிலே தமிழ் தேசியமா தேசிய தமிழா என்ற தத்துவ குழப்பத்துக்குள் இன்றைய வடக்கு கிழக்கு தமிழ் மக்களது அரசியல் அரங்கு அமைந்து வருகின்றது என்பது மிகவும் வருத்தத்துக்குரியதொரு விடயமாக போகின்றது. அண்மைய நாட்களில் ஜனாதிபதியின் விசேட நிதியொதுக்கம், அது தொடர்பான பங்கீடு என்பன தொடர்பான விடயங்களை தங்கி வரும் செய்திகளை கனகதியாக ஒரு விடயத்தினை நம் காதுகளில் போட்டுச் செல்கின்றன என்பதை யாரும் மறுத்திட முடியாது. தமிழ் தேசிய கட்சியாக அரசியல் நிலைப்பாட்டினை மக்கள் முன் வாக்குக்காக விளாசித்தள்ளும் கட்சிகள் தமிழ் தேசிய கட்சிகளாக நிதி ஒதுக்க விடயங்களில் செயற்படுவது ஏற்புடைய விடயமல்ல என்பதை யாவரும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். பின் நாட்களில் அரசியல் ஊடாக அடைய முடியாது என்ற முடிவில் அண்ணளவாக 3 தசாப்த கால யுத்தம் தமிழ் மக்களுக்கு வழங்கிய இழப்புகளில் மிக முக்கியமான இழப்பாக கருதப்பட வேண்டியது தமிழ் மக்களது பிரச்சனையை தெளிவாக முன்கொண்டு செல்வதற்கு உரிய தமிழ் தலைமைகளை இழந்ததுதான் என்றால் அது மிகையாகாது. மறுவடிவில் குறிப்பிடுவதென்றால் தமிழ் மக்களது பிரச்சனைகளை தெளிவாக முன்கொரக்கூடிய புலமை தலைவர்களை இந்த யுத்தம் அளித்திருக்கின்றது அல்லது இந்த அரங்கிலிருந்து அகற்றியிருக்கிறது. அத்தனை பெருந்தேசியம் மிக சிறப்பாக மேற்கொண்டிருக்கின்றது என்பது நிதர்சனமான நிறுவலாகின்றது. குறிப்பாக சொல்வதானால் 2009க்கு முன்னர் காணப்பட்ட தமிழர்களது பிரச்சனைகள் என அடையாளப்படுத்தப்பட்டவைகள் அனைத்தும் 2009க்கு பின்னராக தமிழர்களது பிரச்சனையாக தற்போது பொது வழிகளில் காண முடியவில்லை. மாறாக 2009க்கு பின்னரான பிரச்சனைகள் அனைத்துமே தமிழ் மக்களது பிரச்சனைகளாக அடையாளப்படுத்தப்பட்டு அர்த்தப்படுத்தப்பட்டு இன்றைய சந்தைகளில் நிபுணத்துவ உலகில் சற்றுமெல்லாம் சுற்றித் தெரிகிறது. 2009க்கு முன்னரான 3 தசாப்த காலங்களில் 3 ஆயுத வழி தீர்வுதான் என்ற முடிவு என தீர்மானிப்பதற்கு முன்னர் இருந்த தமிழ் மக்கள் மீதான அழுத்தங்கள், பிரச்சனைகள் என்பவைகள் எவையும் இன்றைய நவீன தமிழ் தேசியவாதிகளால் முன்வைக்கப்படுவதில்லை. மாறாக இன்றைய காலத்தில் உள்ள பிரச்சனைகள் மாத்திரமே முற்படுத்தப்படுகின்றன. இவற்றுக்குரிய தீர்வானது எந்த வகையில் அடிப்படையில் பிரச்சனைக்குரிய தீர்வாக்க மாட்டாது. இவ்வாதத்தினை உறுதிப்படுத்துவதற்கு 2009க்கு பிற்பாடு இன்று வரை வடக்கு கிழக்கு பிராந்தியங்களில் தேர்தல்களில் போட்டியிட்ட தமிழ் தேசிய கட்டமைப்பு அல்லாட்டி கூட்டமைப்பு ஆகட்டும் அல்லட்டி அதுக்கு அடங்கியிருந்த இன்று வெளியில் இருக்கின்ற கட்சிகளாகட்டும், வெளியில் தேர்தல் விஞ்ஞாபனங்களில் தொடர் இலக்கங்கள் அல்லது புள்ளடி நட்சத்திர இடுகைகளில் ஒழுங்குகள் மற்றும் சொற்பதங்கள் மாத்திரம் மாறியிருக்கின்றதே தவிர தமிழர்களுடைய பிரச்சனையின் அடிநாதங்கள் அவற்றுக்கான தீர்வு வழிமுறைகளவையும் அறியப்படவில்லை, ஆராயப்படவில்லை. ஆயுத போராட்டத்தில் விடுதலை புலிகள் கோலோஞ்சி இருந்த காலத்திலேயே தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உருவாக்கம் தொடர்பில் விடுதலை புலிகளது அரசியல் ஏற்பு நிலைப்பாடானது ஆரம்பமாகின்றது. மாறாக இது ஒரு நலிவுற்ற நிலையில் உருவாக்கப்பட்டிருக்கவில்லை. இலங்கை அரசாங்கம் ஒரு ஆயுத போராட்ட குழுவை ஒரு தரப்பாக கருதி ஒரு இனத்தின் நிலைப்பாடுகள், கோரிக்கைகள் தொடர்பில் பேச்சுவார்த்தைகளை நடாத்தி தீர்வுகளை எட்டுவதற்கு தனித்தரப்பாக விடுதலை புலிகள் தங்களை சர்வதேசம் அங்கீகரிக்கும் வகையில் நிலைநிறுத்திக் கொள்வதற்கு அண்ணளவாக ஆயுதம் தூக்கி 2 தசாப்த காலமாக பயணிக்க வேண்டியிருந்தது. அதன் பின்னரும் அரசியலின் ஊடாகவே அரசியல் அமைப்பினை திருத்த முடியும் என்பதனையும் அவர்கள் தெளிவாக அறிந்திருந்தனர். தமிழ் தேசிய கட்சிகளது அல்லது கூட்டுருவாக்கங்களது அங்குரார்ப்பணத்தை தாண்டி அவர்களது பெருந்திட்ட நிகழ்ச்சி நிரலை விடுதலை புலிகள் ஒரு வழங்கியிருக்கவில்லை அல்லது வெளிப்படுத்தி இருக்கவில்லை என்பது யதார்த்தம். தமிழர், அதாவது இலங்கை தமிழர் அரசியல் தளத்தில் இந்த அமைப்பினால் அகற்றப்படலாம் என்ற ஒரு நிலைப்பாட்டினை இந்த அமைப்பு எதிர்பார்த்திருக்கவில்லை. அதனால் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டவர்களுக்கு இனத்தின் நிகழ்ச்சி நிரல் கிடைக்கவில்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக உருவானவர்களுக்கு தாங்கள் தான் தமிழர் பிரச்சினைகளை முற்கொண்டு செல்ல வேண்டியவர்களாவோம் என்ற எதிர்பார்ப்பும் அதுக்குரிய தகமையும் அவர்களிடம் கிஞ்சித்தளம் இருந்ததில்லை. இந்த அமைப்பானது அரங்க அகற்றலுக்கு பிற்பாடு விரும்பியோ விரும்பாமலோ இந்த வேடத்தினை தரிக்க வேண்டிய நிர்பந்தம் தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்கு உருவானது. ஒற்றுமை என்ற கோட்பாடு ஆனது தத்துவத்திலும் சரி அரசியலும் சரி பல்வேறுபட்ட குணாம்சங்கள் பண்புகள் உடையவர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக மாத்திரம் மக்களது இடையே உள்ள வேறுபாட்டு விகிதாசாரங்களை குறைத்து அல்லது ஒழித்து ஒவ்வொன்றுக்கும் இடையே இயன்றளவு நெகிழ்ச்சியுடன் ஒருங்கிணைந்து பயணிப்பது என பொருள்பட்டுக் கொள்கின்றது. இங்கே நெகிழ்ச்சியுடன் பயணிக்க வேண்டிய ஏதோ ஒரு காரணம் இவர்களிடத்தில் தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கவில்லை. இதனை இனி இவர்களால் வரையறுக்கவும் முடியாது. காரணம், இலக்கினை வரையறுக்கும் அறிவு அல்லது திறன் அவர்களிடம் இருக்கலாம். ஆனால் இதுதான் இனத்தின் இறுதி இலக்கு என்பதை குறித்து அதை உரைத்து கூறும் ஒற்றுமை இவர்களிடம் யாரிடமும் இப்போது இல்லை. இவ்வாறு ஜார் ஜாரில் இவர் யாரேனும் கூறினால் அவர்களில் இருந்து பிரிந்த அல்லது பிரிதொரு தமிழ் தரப்பு அதனை நிராகரித்து கருத்துருவாக்கமாக முடியும். இதனை காரணம் காண்பித்து பெருந்தேசியவாதம் தன்னை தக்க வைத்துக் கொள்ளும், தகவமைத்துக் கொள்ளும். இவ்வாறானதொரு குழப்பமான சூழலில் தமிழ் மக்களது ஒற்றுமையை வெளிப்படுத்துதல் என்ற பொது வேட்பாளர் பொய்மான் ஒன்று தோற்றம் பெற்றிருக்கின்றது. இது தமிழர் தரப்பு நிலைப்பாட்டினை தேர்தலில் வெளிப்படுத்தும் என சித்தாந்த ரீதியான எதிர்பார்ப்புகளுடன் முன்வைக்கப்பட்ட விடயமாகிறது. இந்த சித்தாந்த பரிசோதனை வெற்றி பெறும் பட்சத்தில், அதாவது தமிழ் வாக்காளர்களில் பெரும்பான்மை வாக்காளர்கள் வாக்களிக்கும் போது அதனை ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளலாம். அதனை தமிழ் தரப்பு வாக்காளர்களை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அவ்விளைவினை நூடாக ஒரு செய்தியை சொல்ல முனையலாம். ஆனால் மறுவளமாக தோல்வி, அதாவது தமிழர் தரப்பு வாக்குறுதிகளின் எண்ணிக்கை தோல்வியினூடாக இங்கே விளையும் விளைவுகள் ஜாது என நேர்மையாக கேட்கும் போது தமிழர் தரப்புக்கும் அரசியல் தரப்புக்கும் நன்மை பயக்கக்கூடிய எந்த பதிலும் கிடைக்கப் போவதில்லை. இச்செயன்முறையை முன்னெடுத்து செல்லும் வகுதியினரை பார்க்கையில் ஒரு தேர்தல் மாவட்டத்தில் அதிகபட்சம் ஒரு தேர்தல் வெற்றி ஆசனம் அல்லது தேசிய பட்டியல் வெற்றி ஆசனத்துடன் கூடிய அல்லது அவையவையும் அற்ற அரசியல் கட்சிகளுடன் நேரடி அரசியல் வியாபாரத்தில் ஈடுபடாத பொதுத்தள பிரதிநிதிகளும் இணைந்து இருக்கின்றார்கள். குறைந்தபட்சம் தனிநபர் செல்வாக்கு மிக்க தேர்தலை வெல்லத் தெரிந்தவர்களும் அவர்களுடன் கருத்தொருமித்த பொதுத்தள பிரதிநிதிகளது கருத்துக்களையும் எவ்வளவு தூரம் அவ்வாக்காளர் ஏற்பாட்டாளர் என்பது கடந்த தேர்தல்களில் முடிவுகள் கங்கணம் கட்டி நிற்கின்றன. இவ்வாறானதொரு தோல்வி சூழ்நிலையில் நிறுத்தி வைக்கப்படும் சித்தார்த்த பொது வேட்பாளர் கோட்பாடு எவ்வகையில் வெற்றி செய்தியினை வெளியே சொல்லும் என்பது நியாயப்படுத்த முடியாத ஒரு கணிப்பீடாக இருக்கிறது. மாறாக அரசியல் களத்தில் தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் புதுமுக அரசியல் புள்ளிகளை உருவாக்குவதற்காகவும் முன்னிலைப்படுத்தப்படும் ஒரு சித்தாந்த கோட்பாடுதான் பொது வேட்பாளர் எனவும் கருதலாம் என்ற கருத்துக்கள் எல்லாம் தற்போது வெளிவந்திருக்கின்ற இந்த பின்னணியில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஒரு பிரமுகரின் இரண்டாம் பினாமி அணிதான் என்ற கருத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாதிருக்கிறது. காரணம், இம்முயற்சிக்கு கிடைக்கும் வெற்றி கிடைக்குமாயின் அதன் அழுத்தம் அதனை ஜனாதிபதி வேட்பாளருக்கு இருக்கும் மற்றும் ஒரு ஜனரஞ்சகமான நபருடன் அல்லது குழுவுடன் மாத்திரமே இரண்டாம் பினாமி அணி சதிகளை பின்ன முடியும். நேர்மையாக ஒருமைப்பாட்டுடன் நன்மை பயக்கும் விடயத்தில் ஒத்துழைக்காதவர்கள் ஒருபோதும் ஒரு இரண்டாம் பினாமி அணிக்காக ஒத்துழைக்க மாட்டார்கள். காரணம், நேர்மையான விடயமாயின் வெற்றி கிடைக்கும் போது அங்கே கிடைக்கும் அனுகூலங்கள் நெகிழ்ச்சியுடன் இதய சுத்தரிப்புடன் பங்காளர்களால் பொது நோக்க சிந்தனையில் அணுகப்படும். மாறாக பினாமி அணிகளுக்கு கிடைக்கும் வரப்பிரசாதங்களையும் கையூட்டல்களையும் நேர்மையாக பகிர்ந்து கொள்ளும் ஒரு அரசியல் கலாசாரம் மேற்குறித்த குழுவினரிடமோ ஏன் ஒரு படிமேலே சென்றால் தமிழ் சமூகமாகிய எங்களிடமோ என்றைக்கும் இருந்தது இல்லை, இருக்கவும் இல்லை, இருக்க போவதும் இல்லை. 2009க்கு பின்னரான நாடாளுமன்ற வடக்கு கிழக்கு தமிழ் பிரதிநிதித்துவமானது தமிழ் தேசிய நிலைப்பாடு கட்சிகளின் அங்கத்துவ எண்ணிக்கைகளை காட்டிலும் தேசிய தமிழ் கட்சிகள் மற்றும் ஒத்துழைப்பவர்கள் என்ற நிலைப்பாட்டுடைய கட்சிகளின் எண்ணிக்கையில் வளர்ந்து வருகிறது என்ற கசப்பான உண்மையை தமிழ் தேசியவாதிகள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உணர்வு, சந்தர்ப்பம், சூழல் என்பவற்றை கடந்து நடைமுறை சாத்தியம், உடனடி நிவாரணம், தனிப்பட்ட நலன்களுக்கான முன்னிலை வாய்ப்பு என்பவற்றை கருத்தில் கொள்ளும் சமூக மாற்றத்துக்கு எமது அரசியல் மாறி வருகிறது என்பதை மறுத்துவிட முடியாது. கடந்த தேர்தல்களின் விளைவாக பெறுபேறுகள் இந்நிலைப்பாட்டில் வலு சேர்க்கின்றன. தமிழ் தேசியம் உயிருடன் இருக்க வேண்டுமாயின் அதன் முதலாவது கோட்பாடானது அதனை வலியுறுத்தும் அத்தனை தமிழ் தரப்புகளும் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும். இதற்கு பின்னரே ஏனைய அம்சங்களை கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். மாறாக வடக்கு கிழக்கு தமிழர் தரப்பு அரசியல் மீள எக்காலத்திலும் எக்காரணத்துக்காகவும் தெளிவான நோக்கங்களுக்காக இதய சுத்தியுடன் இணைந்து பயணிக்கப் போவதில்லை என்பது மிக மிக தெளிவான விடயம் என்றொரு கருத்து எப்பொழுதுமே முன்னுக்கு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இப்படியெல்லாம் நிறைய விடயங்கள் இருக்கின்ற பொழுது இப்பொழுது இந்த தமிழ் பொது வேட்பாளர் சார்ந்த விடயம் கொஞ்சம் காரசாரமாக இருக்கின்றது. இருந்தாலும் சில ஆண்டுகளில் வடக்கு கிழக்கில் இருந்து ஒரு தேர்தல் மாவட்டத்தில் தமிழ் அரசியல் கட்சிகள் குறைந்தது ஒரு ஆசனத்தை ஏனும் பற்றி கொள்வது என்பது சாத்தியம் குறைந்த விடயமாக நகர்வதை நாங்கள் யாரும் கண்டுகொள்வதில்லை.
மாறிவரும் உலக ஒழுங்கில் நிலைப்பாடு, கொள்கை என்பன சித்தாந்த ரீதியில் கனதியான கருத்தியல்களான கோட்பாடுகள் ரீதியில் பாவனைக்குட்படுத்தப்பட்டு கொண்டிருந்தாலும் அனைத்தையும் தீர்மானிப்பது பணம் மாத்திரமே என மீள மீள உறுதிப்படுத்துகிறது. அண்மைய செய்திகள் சொல்லுதல் தெளிவுபடுத்துதல் யாதெனில், பொருள் நிலைவாதத்தில் தான் இந்த உலகம் சுழன்று கொண்டு இருக்கிறது. தேசியத்தினை நிலைநிறுத்த முதலில் தமிழ் மக்களுக்கு அவசியமானது பொருளாதார போசாக்கு நிலை அவசியமானது. அதனை நோக்கியதாகவே தமிழ் சமூகம் செயற்பட வேண்டும். இலங்கையின் பல பொருளாதாரங்கள் சமூக தமிழர்களை தங்கியே இருக்க வேண்டும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் மாத்திரம் நாட்டின் அரசியல் கரசமான சாதாரணமான தாக்கத்தினை செலுத்த முடியும். இங்கே மாறாக தமிழ் சமூகத்திடம் சேர்ந்து வெற்றி கொள்ளுதல் என்ற பண்பு கற்பனை கருத்தியலாகவே இருந்து வருகின்றது, வளர்கின்றது. இந்த சூழலில் பொது வேட்பாளர் அல்ல, அதனையும் தாண்டியதொரு சிறப்பான விடயம் முன்னெடுக்கப்பட்டாலும் அது உண்மையில் ஒரு வலுப்பெற்றதாக இக்காலத்திலும் வர முடியாது. தனிப்பட்ட சுயலாப அரசியல் அனுகூலங்களை நோக்கியதாக தரிகட்டு தமிழின பிரதிநிதிகள் பயணிக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்பதை நாடாளுமன்ற பிரதிநிதித்துவ தமிழர்களை பட்டியலிடும் போது மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடிகின்றது. இனி மெல்லச்சாகும் தமிழ் தேசியம் என்று சொல்லி ஒரு அரசியல் ஆய்வாளர் இவ்வாறான ஒரு விடயத்தினை விவரித்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் தமிழ் பொது வேட்பாளர் ஜார் என்பதை. மற்றொரு unmaiyinalasal நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.